என்ன ரெண்டு பேரும் சாரி எல்லாம் கட்டியிருக்கீங்க அதிசயமா?
மாமா எவ்வளோ அழகா இருக்காரு.
ஓய், என்ன என்னைய பார்த்துட்டு இருக்க?
இல்லை மாமா சும்மாதான். டேய் அண்ணா, எங்களை கொண்டுட்டு போய் நீ தான் கோயிலில் விடணும் சொல்லிட்டேன்.
ஆளா வர மாட்டேன் பாரு, அப்பா இங்கே தான் இருக்காரு, அப்பா கொண்டு போய் விட சொல்றேன். சரிடா, நீலாம் ஒன்றும் போக வேண்டாம், நானே கொண்டு போய் விட்டுக்கிறேன். என்ன பொண்டாட்டி ரொம்ப கலக்குறீங்களே.
அண்ணி அவனை நம்பாதீங்க, இவ்வளோ மணி நேரம் யாரை பார்த்துட்டு இருந்தான்னு கேளுங்க. சரிடா பார்த்துட்டு போகட்டும்.
எங்க கிளம்பிட்டீங்க?
கோவிலுக்கு.
கண்ணாடியை பார்த்துட்டு தான் வந்தையா?
ஆமாம். என்ன?
இல்லை இல்லை, கேட்டேன் கேட்டேன் சும்மா. கிளம்பிட்டுலடாம்மா, போகலாமா?
ஆ போகலாங்க மாமா, போகலாம்.
சரி வாங்க, எல்லாரும் போய் காரில் உட்காரலாம்.
மாமா இன்னும் அத்தை வரல.
அவ வருவாம்மா, நீங்களாம் போங்க, நான் கூட்டிட்டு வரேன். கீர்த்தி ஒரு நிமிஷம் ரூமுக்கு வா. ஏன்டா கிளம்புற டைம்ல அவளை ஏன்டா ரூமுக்கு கூப்பிட்டுட்டு இருக்க? அப்பா இவங்க எல்லாத்தையும் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, கீர்த்தி நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
டேய் இப்போதான்டா வரலின்னு சொன்ன நீ. என்னது வரலின்னு சொன்னாங்களா? ஆமாம் நீ வரலின்னு சொன்னாங்க. ஓஹோ சரி சரி.
என்ன?
மாமா இவங்க தான் வரலின்னு சொல்லிட்டாங்களே, நாமளே போகலாம் வாங்க.
அதான் இப்போ வரேன்னு சொல்லிட்டேன்ல.
இப்போ நீ வரதா இருந்தால் தனியாக தான் வரணும்னு சொல்லிட்டேன். நானும் அத்தை மாமா கூட தான் போவேன்.
சரி தான் போ. அதான் என் முறை பொண்ணு இருக்காள், அவ கூட வருவேன். ஓய், இந்த மாமா கூட வரவனுக்கு ஓகே தானே?
இல்லை மாமா, நான் இனியா கூடயே போகிறேன்.
ஓ என்ன இப்படி சொல்கிற? அதான் நான் இருக்கல, அவனை பார்த்துக்கிறேன்.
என்னம்மா நீ இப்படி பண்ணுறாதான் உங்கள் மாமா இவ்வளோ ஆசையாக கூப்பிட்றாங்களே, நீ போகலாம் தானே?
அதானே வரலாமே. ஓய் வைக்கப்படுறியா? போகிறதா இருந்தால் போய்க்கோ, நான் அவளை எப்படி கூட்டிகிட்டு வரதுன்னு எனக்கு தெரியும்.
சரி கூட்டிகிட்டு வா, பாய் டாட்டா.
ஏய் என்ன போயிட்டேன்? என்னடா நீயும் வரையா? இல்லைப்பா, கீர்த்தியை சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வரலையா நீ? நான் இன்னும் குளிக்கவே இல்லை, அவளுக்கே தெரியும். அவளை சும்மா வம்பு பண்ணிட்டு இருந்தேன்ப்பா, நீங்கள் போயிட்டு வாங்க. ஆ சரிடா. ஹோய் என்ன பார்வை?
ஒன்றுமே இல்லை மாமா.
அப்படியா, சரி சரி.
ஏய் வா போகலாம், இங்கேருந்து அவன் அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பான், வா ஓடிடலாம். ஆ சரி ஓகே இனியா. சரி மாமா போயிட்டு வரோம்.
ஏ வாலு பார்த்து போயிட்டு வா.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள்.
ஏ வாலு இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்க.
ஐயோடா தேவையே இல்லை, நீயே வச்சுக்கோ.
சரிடி, பொட்டு மட்டும் வச்சுட்டு போ.
அதெல்லாம் முடியாது போ.
சரிடா, நானும் போகிறேன். ஆ சரிங்கப்பா, போயிட்டு வாங்க.
ஏன்டா இங்கேருந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏம்மா எல்லாரும் கிளம்பி வெளியே போயிட்டாங்க, நீங்கள் மட்டும் என்ன பண்ணுறீங்க இன்னும்?
நீ கோயிலுக்கு வாடான்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிற.
ஆமாம், நீங்களே போயிட்டு வாங்கம்மா.
வர வர ஒன்றும் சரி கிடையாது, சொல்கிறதே கேட்கறதில்ல.
யாரு, நானா? சரி சரி.
வந்ததை தான் வந்து ஏன் ஃபோனை கொண்டு வந்துக்க மாட்டேன்? இவ்வளோ மணி நேரம் இந்த ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்கு தெரியுமா?
அப்படியாம்மா, சரி கொடுங்க, யாருன்னு பார்க்குறேன்.
சரி இருந்தா பேசு, வீட்டை பார்த்துக்கோ, நாங்கள் எல்லாரும் போயிட்டு வந்துடுறோம்.
ஆ சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க.
சரிடா பார்த்துக்கோ, நான் போயிட்டு வரேன்.
ஆ ஓகேம்மா, பாய்.
ஏன்டா இவ்வளோ கோவமாக இருக்க?
அந்த மாயா இருக்கால்ல?
ஆமாம், அவளுக்கு என்ன இப்போ?
அவள் அஸ்வினுக்கு ஃபோன் பண்ணி தேவையில்லாமல் ஏதோ பேசியிருப்பா போல.
என்ன சொல்கிற நீ? அவளுக்கு என்னதான் பிரச்சனையா?
அதான் பிரீத்தி, எனக்கும் ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது.
ஆமாம், இவ்வளோ நாள் எங்கே போனா மறுபடியும் வரா?
அதே டவுட் தான் எனக்கும்.
அந்த கீர்த்தி எதுவுமே வாய் திறந்து சொல்லவே மாட்டா, எல்லாத்தையும் மனசுக்குள்ளே வச்சுப்பா. இவளை என்னதான் பண்ணுறது? நீங்கள் சொல்லுங்க, அந்த கீர்த்தி கிட்ட எல்லாம் கேட்க சொல்லி அஸ்வின் அண்ணாவை. அவள் சொன்னானா அதை வச்சு ஏதாவது கண்டுபிடிக்கலாம்ல.
ஃப்ரெண்டு தான் வாயே திறக்க மாட்டேங்கிறாளே. வர வர கீர்த்தி மேலே கோவமாக வருது எனக்கு.
சும்மா சும்மா நீ அவளே சொல்லாத, அவள் பாவம். அஸ்வின் அண்ணா மேலே விழுற பழிக்கு அவள் என்னடா பண்ணுவா? எப்போ பாரு சும்மா கீர்த்தியே குறை சொல்லிக்கிட்டு. என்ன சொன்னா கீர்த்தி சொல்லு? கீர்த்தி மேலே கோவப்பட்ட அளவுக்கு அப்படி என்ன பண்ணிட்டாவ?
அவள் மட்டும் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருந்திருந்தா இப்போ இந்த பிரச்சனையே இல்லை.
என்ன கரெக்டாக இல்லை சொல்லு சொல்லு, நீயே சொல்லு. அவள் என்ன கரெக்டாக இல்லைன்னு சொல்லு சூர்யா. அவள் எல்லாத்துலேயும் கரெக்டாக மட்டும்தான் இருக்கா. நீங்கள் தான் யாருமே அவளை புரிஞ்சிக்கல. நான் ஒன்று ஓப்பனாக சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
என்ன சொல்லு?
கீர்த்தியாச்சும் அஸ்வின் அண்ணா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணான். நானாக இருந்தால் அதை நம்பிட்டு உங்களை விட்டுட்டு தான் நான் போயிருப்பேன் தெரியுமா?
ஏய், என்ன சொல்கிற நீ?
அந்த டைமில் நான் அஸ்வின் அண்ணா மேலேயே சந்தேகப்பட்டேன். நீங்களும் எனக்கு அப்படி தானே? நீங்களே யோசிச்சு பாருங்கள், யார் மேலே தப்பு அதிகமாக இருக்குன்னு. இங்கே ரெண்டு பேர்த்து மேலேயும் தப்பே இல்லை. அவங்களுக்கு நடக்கிற விஷயம் அப்படி இருக்குது. எப்போ பார்த்தாலும் கீர்த்தியை மட்டுமே குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இன்னொரு டைம் என் முன்னாடி என் கீர்த்தியை பற்றி ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா உங்களுக்கு எனக்கும் சண்டை மட்டும்தான் வரும். அதுவும் சொல்லிட்டேன். அவள் எனக்கு உங்களுக்கும் மேலே, அதையும் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என் கீர்த்தியை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லக்கூடாது. நான் ரூமுக்கு போகிறேன்.
என்ன கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியா?
இல்லை, முன்னாடியே வந்துட்டேன். அங்கே அத்தை கூட ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன் கிச்சனில்.
ஆ சரி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும் சொல்லு? என்னன்னு சொல்லு சீக்கிரம்.
நீ எப்படி மேரேஜுக்கு ஓகே சொன்ன?
அப்பா அம்மா பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க, அதனால ஓகே சொன்னேன்.
நீ என் ஃபோட்டோ ஒரு டைம் கூட பார்க்கலையா?
அதான் சொன்னேன்ல பார்க்கலையே.
ஏன் பார்க்கல?
எனக்கு பார்க்கணும்னு தோணவே இல்லை.
தோணலையா? கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் ஃபோட்டோ பார்க்கணும்னு தோணல உனக்கு?
எனக்கு அப்படி எதுவுமே தோணல.
சரி ஓகே. கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் நான் தானே தெரிஞ்சோம், ஏன் ஒத்துக்கிட்டேன்?
அப்பா அம்மாவுக்காக. அதான் ஆல்ரெடி சொன்னேன்ல.
ஆ சரி ஓகே. எதனால அந்த வீட்டில் பார்த்த பையன் ஃபோட்டோவை பார்க்காமே இருந்த? கீர்த்தி, உன்னை தான் கேட்குறேன், என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இப்போ இதெல்லாம் எதுக்கு கேட்டுட்டு இருக்க? யாராவது வந்து கேட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
யாரும் எதுவும் நினைக்கவே மாட்டாங்க. இங்கே இருக்கீங்க எல்லாத்துக்குமே தெரியும் நான் உன்னை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு.
என்ன சொல்கிற நீ? ஏன் இதெல்லாம் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை?
அம்மா தான் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. கீர்த்தி, இதெல்லாம் விடு ஃபர்ஸ்ட்டு. நீ ஏன் கீர்த்தி மாப்பிள்ளை ஃபோட்டோவே பார்க்கல? எனக்கு அதுக்கு ஆன்சர் வேணும். என்னை மறந்துட்டு அந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னியா, இல்லை உங்கள் அப்பா அம்மாவுக்காக ஓகே சொன்னியா சொல்லு. கீர்த்தி, நான் கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணு.
அப்பா அம்மாவுக்காக தான் ஓகே சொன்னேன்.
ஓகே, அப்பா அம்மாவுக்காக ஓகே சொன்னேன்னா நீ ஏன் என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு டைம் கூட ட்ரை பண்ணவே இல்லை? அவங்களுக்கு பிடிச்சாலும் உனக்கும் பிடிக்கணும்ல.
இப்படியெல்லாம் நீ என்கிட்ட கேட்காத. ஏன்னா உன்னுடைய பிளேஸில் வேறு யாரையுமே வச்சு பார்க்க தோணல. அதான் நான் ஃபோட்டோவையும் பார்க்கல, பேசக்கூட ட்ரை பண்ணல. நான் உன்னை எப்பயுமே உனக்கு ட்ரூவாக இருக்கணும்னு தான் நினச்சிருக்கேன். அதான் பேசக்கூட தோணல. லாஸ்ட்டாக தான் சரி அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு, கல்யாணம் ஆக போதில் சரி ஒரு டைம் ஃபேஸ் பார்க்கலான்னு தான் பார்த்தேன். அது நீயா இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. அப்போது எனக்கு கோவம் இருந்துச்சு உன் மேலே. அது வெறும் 2 மணி நேரம் மட்டும்தான். அப்புறம் கோவம்லாம் இல்லை. பட் எனக்குள்ளே நிறைய கேள்வி இருக்குது, உங்ககிட்ட கேட்கணும்னு தோணுது. அதுக்கெல்லாம் இப்போ வரைக்கும் ஆன்சரும் எனக்கு கிடைக்கவே இல்லை. அது நான் உங்ககிட்ட சொல்ல போகிறதும் இல்லை தானா. ஆனால் நான் ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்கேன். இதுக்கு மேலே எதுவும் கேட்காத, நான் ரொம்ப அப்செட் ஆகிடுவேன். அங்கே போய் எதாக இருந்தாலும் பேசிக்கலாம், இங்கே இப்போதைக்கு எதுவும் பேசாத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
இல்லை கீர்த்தி, நான் உங்ககிட்ட ஃபுல்லாக கேட்டு தான் ஆகணும். எனக்கு நீ ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். இங்கே ஒரு நிமிஷம் வா.
எதுக்கு?
நீ வா, நான் சொல்கிறேன். அங்கே போய் தான் நீ பேசலான்னு சொன்னால் இப்போவே கிளம்பலாம். இல்லை எனக்கு இங்கேயே ஓகே, இங்கேயே சொல்கிறேன் அப்படின்னா இப்போவே சொல்லணும். அப்படி கிளம்புறதா இருந்தால் இப்போவே கிளம்பணும், சொல்லிட்டேன் இப்போவே.
உனக்கு என்ன பிரச்சனை இப்போது?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உனக்கு என்ன குற்ற உணர்ச்சி அது மட்டும் சொல்லு.
அது
என்ன சொல்லு.
நான் தான் சொல்கிறேன்ல, அங்கே போய் கூட சொல்கிறேன், இப்போ சொல்ல மாட்டேன்.
ஏன் சொல்ல மாட்டேன்? கீர்த்தி, நானே ரொம்ப கோவத்தில் இருக்கேன், கண்ட்ரோல் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். என்னை இன்னும் நீ கோவப்படுத்தாத, அதையும் சொல்லிட்டேன்.
நான் தான் சொல்கிறேன்ல சொல்லலைன்னு சொல்லி, அப்புறம் ஏன் என்னை கேட்டுகிட்டே இருக்க?
என் கோவத்தை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். என்னை சீண்டி பார்க்காத, சரியா? சொல்லு என்ன குற்ற உணர்ச்சின்னு. உன்னை தான் கேட்குறேன், என்னன்னு சொல்லு.
உனக்கு
சொல்லு, எனக்கு தான் சொல்லு.
இன்னொரு பொண்ணுக்கும்.
ஏய் என்னன்னு சீக்கிரம் சொல்லு, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ ஒரு பொண்ணுக்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணி அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்டு சொன்னாங்க.
சொன்னாங்களா?
ஆ ஆமாம்.
அதுக்கு நீ என்ன பண்ண?
உனக்கு தான் கால் பண்ணேன்.
ஓ, கால்லாம் பண்ணியிருக்க.
ஆ.
அப்புறம் என்னாச்சு சொல்லு.
நான் அந்த பொண்ணு நேம் சொல்லி இப்படின்னு கேட்டேன், நீயும் ஆமான்னு சொல்லிட்ட.
நான் ஆமான்னு சொல்லிட்டேனா? அது மட்டும்தான் சொன்னேனா இல்லை வேறு ஏதாவது சொன்னேனா?
ம்.
இல்லை கீர்த்தி, அதை மட்டும் சொன்னேனா இல்லை வேறு ஏதாவது சொன்னேனான்னு கேட்டேன்.
நீ
நான் தான் சொல்லு.
ஒன்றுமே சொல்லலை.
பொய் சொல்லாத, என்ன சொன்னேன்னு மட்டும் சொல்லு. நான் தானே பேசினேன், எனக்கு தெரியாதா நான் என்னெல்லாம் சொல்லியிருப்பேன்னு?
அது நீ இல்லை.
நீ எனக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்க, என் ஃபோனை நான் தான் பேசுவேன், வேறு யார் பேசுவா?
அது அது உனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க அப்படி பேச சொல்லி அமௌண்ட் கொடுத்து பேச வச்சாங்க.
ஆ அப்புறம் சொல்லு.
நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், நீ அட்டன் பண்ணவே இல்லை. அப்புறம் சூரியனாக்கு ஃபோன் பண்ணேன். அப்போது மாயா விஷயம் நடந்திருக்கும் போல். சூரியனா கிட்ட கேட்டதுக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதான் உடனே கிளம்பி சென்னை வந்துட்டேன்.
ஓ,
நான் உன்கிட்ட எல்லாமே நேரில் பார்த்து பேசணுன்னு தான் நினச்சி வந்தேன். ஆனால் அங்கே நடந்ததே வேறு.
இப்போது அன்னைக்கு வந்தப்போ ஒரு லெட்ரு கையில் வச்சுருந்தல, அது என்னது?
அது DNA report.
DNA report. அவங்க சொன்னாங்கன்னு அப்படியே நம்பிட்டியான்னு கேட்டேன்.
இல்லை.
அப்புறம் எப்போ தான் நம்பின அதை சொல்லு.
ஃபோட்டோ ஒன்று சென்ட் பண்ணாங்க,
ஆ அப்புறம்?
அதை வச்சு தான் நம்பினேன்.
சரி ஓகே, எல்லாமே ஓகே. நான் உன்கிட்ட கூட தானே மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கேன், லிமிட்டாக தானே பண்ணியிருக்கேன்.
என்னது?
என்ன மறந்துட்டியா?
எனக்கு புரியல.
புரியாத வரைக்கும் சந்தோஷம். அப்போது மாயா மேட்டர் தெரிஞ்சு நீ போகலையா?
அது எனக்கு ஃபேக்குன்னு தோணுச்சு.
இது உண்மைன்னு தோணிடுச்சு.
இல்லை,
அப்புறம் என்ன தோணுச்சு சொல்லு.
நான் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டேன்,
என்னான்னு கேட்டேன், அதை சொல்லு.
நீ வேணா குழந்தைய பெற்று என்கிட்ட கொடுத்துட்டு நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். தெரியாமல் தானே நடந்தது, விபத்தாக நினச்சி விட்டுருன்னு சொன்னேன். அதுக்கு என்ன என்ன ஏதாவது சொல்லியிருந்தா கூட நான் விட்டுருப்பேன். ஒன்று சொல்லும்போது என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அதான். ஆனால் அது எனக்கு இப்போ தான் தெரியும், அது வந்துட்டு உனக்கு போட்ட பிளான் இல்லை, எனக்கு போட்ட பிளானுன்னு. நான் மட்டும் ஊருக்கு போகாமல் இருந்திருந்தா அது என்னை வச்சு தான் நடந்திருக்கும். அப்போ நீயும் என்னை மாதிரி நம்பி விட்டுட்டு தானே போயிருப்ப அப்படின்னு தான் தோணிகிட்டே இருந்தது இந்த 3 வாரம். என்னன்னு தெரியல, இப்போ சடனாக நீ அப்படி போயிருக்க மாட்டேன்னு தோணுனதுலேருந்து குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது. நான் உன்னை புரிஞ்சிக்கவே இல்லை. என்னோட இதெல்லாம் ஃபேக்காக தான் இருந்திருக்கு. உண்மையாக இருந்தால் போயிருக்க மாட்டேன்ல, பொய்யாக இருக்கனால தானே போயிட்டேன்.
ஓ, இது மட்டும்தான் குற்ற உணர்ச்சியா இல்லை வேறு ஏதாவது இருக்கா?
என்னது?
இல்லை வேறு ஏதாவது இருக்கா?
இல்லை.
நீ இல்லைன்னு சொல்கிற, ஆனால் இருக்கிற மாதிரி தானே இருக்குது. என்னான்னு சொல்லு ஃபுல்லாக.
அதான் சொல்லிட்டல, அவ்வளோதான்.
இன்னும் ஏதாவது சொல்லாமல் இருக்கா? என்ன சொல்லு. அப்புறம் அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும்ல. நீயா சொல்கிறது நல்லது.
நீ மாயா கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்க மாட்டேன்னு தோணுச்சு. அதனால அந்த ஹோட்டலுக்கு நான் போனேன். அப்போது
சரி அதை விடு. அப்புறம் ஃபுட்டேஜ் எடுத்தியா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
அதெல்லாம் எடுத்துட்டேன்.
எடுத்ததுக்கப்புறம் எப்படி போனேன்?
எப்படி வந்தேனோ அப்படியே போயிட்டேன்.
உண்மையே சொல்லு.
அதான் உண்மை.
ஆ சரி ஓகே. அதான் உண்மையா? என் மேலே சத்தியமா?
உன் மேலே சத்தியமாக அதான் உண்மை. அன்றைக்கி அந்த ஃபுட்டேஜ் எடுக்க போகும்போது நீயும் வந்த. நான் ஒரு ரூமில் மாட்டிக்கிட்டேன். அப்போது நீயும் சூரியனாவும் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எஸ்கேப் ஆகி போயிட்டேன்.
ஓ அப்படியா? அன்னைக்கு நாங்கள் வரலைன்னா என்ன ஆகிருக்கும்?
தெரியாது.
ஆ சரி ஓகே. அப்புறம் வேற சொல்லாமல் இருக்கியா?
எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல,
ஆ ஆமாம் சொல்லு.
அதுவுமே ஆக்சிடென்ட் கிடையாது.
என்ன சொல்கிற நீ?
ஆமாம், உண்மைதான் சொல்கிறேன். நான் அன்னைக்கு கரெக்டாக தான் போனேன். ஒரு கார் ராங்காக வந்தது. அதில் மோதக்கூடாதுன்னு வேகமாக போகும்போது தான் பஸ்ஸில் போய் விழுந்துட்டேன். அவ்வளோதான், வேறெல்லாம் எதுவுமே இல்லை. அவ்வளோதான் சொல்லிட்டேன் எல்லாமே.
உன்கிட்ட தான் சொல்கிறேன். அவ்வளோதான் உண்மையா?
ஆ சரி ஓகே. நாம் நாளைக்கே ஊருக்கு போக போகிறோம் சரியா?
நாளைக்கே வா.
ஆமாம் நாளைக்கு தான். நான் அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் சொல்லிடுறேன். இப்போது நீ என்ன பண்ணுற? ட்ரெஸ்லாம் பேக் பண்ணி வை, ஓகே?
ம்.
அம்மா அம்மா இங்கே வாங்க ஒரு நிமிஷம்.
அஸ்வின் இதே வர வரேன். ஏன்டா கூப்பிட்ட?
அம்மா நான் இப்போவே சென்னை கிளம்புறேன்.
என்னது இப்போவே வா? டேய் வந்து 3 நாள் தான்டா ஆச்சு.
அம்மா இல்லைம்மா, அர்ஜென்ட் ஒர்க்கு, கால் பண்ணி வர சொல்லிட்டாங்க, நான் போய் தான் ஆகணும்.
ஏன்டா திடீர்னு?
என்னம்மா பண்ணுறது, வேலை அப்படி.
சரி நீ மட்டும் போறியா, கீர்த்தியும் கூட்டிகிட்டு போறியா?
கீர்த்தியும் கூட்டிகிட்டு தான் போவேன்.
என்னால் அவளை விட்டுட்டு எப்படி இருப்பேன்னு தான் தெரியல. இந்த 3 நாள் என் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தா.
சரி ஃபீல் பண்ணாதீங்க அம்மா, இன்னொரு நாள் வரேம்மா, ரொம்ப நாள் லீவ் போட்டே வரேன், ஓகேவா?
ஆ சரிடா. டேய்
என்னம்மா சொல்லுமா?
நீ ஏதோ டைவர்ஸ் பற்றி பேசுனேன்னு சொன்னல.
ஆமாம், அதுக்கு என்னம்மா?
டேய் எனக்கு கீர்த்தி ரொம்ப பிடிச்சிருக்குடா. டைவர்ஸ் மட்டும் கொடுத்துறாத சரியா? ரொம்ப நல்ல பொண்ணு, உன் மேலே ரொம்ப பாசமாக இருக்காடா. அவளை மட்டும் என்றைக்கும் விட்டுறாத. தப்பு பண்ணியிருந்தாலும் விட்டுறாதடா.
ஆ ஓகேம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
நான் சும்மா சொன்ன ஒரு வார்த்தைக்காகவே இந்த 3 மாதம் சாரி மட்டுமே கட்டியிருந்திருக்கா. வேற பொண்ணாக இருந்தால் அதை பண்ணியிருப்பாளான்னு எனக்கு தெரியல. உன்னோட சாய்ஸ் என்றைக்குமே நல்லா தான் இருந்திருக்கு. அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே பொண்ணு, அது மனசில் வச்சுக்கோ, கஷ்டப்பட்டிராத.
நான் கீர்த்தியை நல்லாவே பார்த்துப்பேன். நான் அவளுக்கு எப்பயுமே டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன் சரியா? அவள் ஏன் கீர்த்திமா, அவள் எது பண்ணாலும் என்னோட நல்லதுக்காக மட்டும்தான் பண்ணுவாள். அப்படி இருக்கிற பொண்ணை நான் எப்படி மிஸ் பண்ணுவேன்?
அத்தை இனிமேலாம் சாரி கட்ட வேணாம் சரியா? உனக்கு எப்போ தோணுதோ அப்போ கட்டிக்கோ. அதான் 3 மாதம் முடிஞ்சிச்சு இல்லை? ஆ சரிங்க அத்தை. ஆனால் பொட்டு மட்டும் வச்சிருமா. ஆ சரிங்க அத்தை. சரி பார்த்து போகணும். ம் இவன் ஏதாவது சண்டை போட்டானா என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரிங்க அத்தை. பார்த்து போ. ஆ சரிங்க அத்தை. இன்னும் அவங்க 2 பேரும் வரலீங்களா அத்தை? இன்னும் வரலடாமா. இவன் காலையில் போகலான்னு சொன்னால் இப்போ டக்குன்னு கிளம்புவோம்னு சொல்லிட்டான். என்ன நினைக்கிறானோ தெரியல. அவங்க இன்னும் வரத்துக்கு லேட் ஆகும்னு நினைக்கிறேன்.
கீர்த்தி வா போகலாம், டைம் ஆச்சு.
ஆ ஓகே போகலாம். 2 பேரும் சண்டை போடாமல் சந்தோஷமா இருக்கணும் சரியா? அது உங்கள் பையன்கிட்ட சொல்லுங்கள், என்கிட்டலாம் சொல்லாதீங்க. <laughs> ஏய் என் பொண்ணுக்கிட்ட நீ சண்டை போடக்கூடாது.
ஓ அவள் உங்கள் பொண்ணுனா இப்போ நான் யாரு?
தெரியலையே.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்மா. சரி நான் கார் ஸ்டார்ட் பண்ணுறேன். கீர்த்தி வா போகலாம்.
ம் பார்த்து போயிட்டு வா. ஆ சரிங்க. இந்த பையன் என்ன நினச்சி இப்படி போகிறானே தெரியலையே. கடவுளே, அவனுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது நல்லபடியாக முடிஞ்சிடணும்.